வணக்கம், நான் உங்கள் vijay antony பேசிகிட்டு இருக்கேன். நான் நடித்து ரீசெண்டாக திரைக்கு வந்தின்ற படம், இந்த படம் வந்து.
இது போஸ்டரை டீகோடிங் மாதிரி இருக்கே.
இந்த
நம்ம அடுத்த கேள்விக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படிலாம் இல்லை சார், ரொம்ப நாளாகவே குடின்றது இருக்குது சார். நம்ம ஊரில் சாராயன்ற பேரில் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பாரில் வந்து ட்ரிங்க்ன்ற பேரில் குடிக்கும். குடின்றது ரொம்ப நாளாகவே காலம் மதுபானம் அந்த காலத்துலேயே வந்து திராட்சை ரசம் 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து jesus கூட குடிச்சிருக்கிறாரு. நிறைய குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது சார் இண்டஸ்ட்ரியில்.
அப்போ jesus குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம்.
அப்படி கிடையாது சார், அது தெரியல என்ன, அப்படி கிடையாது. சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் டைமில் கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம புராணங்களில் படித்து வச்சு சொல்கிறேன். குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது. அது இப்போ பேர் மாறுது, மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாறி இருக்குது. அப்போ வந்து சோமபானம்னு வெறுமனே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க.
ஆக்டர் vijay antony நடிப்பில் வெளிவர இருக்க படம் தான் romeo. இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் ரீசெண்டாக நடந்துச்சு. அதில் படத்தோட ஹீரோயின் ட்ரிங்க் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அந்த காலத்தில் jesus கூட தான் குடிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி vijay antony ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்தை வச்சு இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை உருவாகியிருக்கு. அவர் பேசினது தப்பாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கமும் அவர் கொடுத்திருக்காரு. அன்பார்ந்த கிறிஸ்தவ சபை கூட்டமைப்பின் உறுப்பினர்களே வணக்கம். நான் முன்தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் திராட்சை ரசம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல, 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே புழக்கத்தில் இருந்ததுதான், தேவாலயங்களிலும் பயன்படுத்தப்பட்டது, இயேசுபிரான் பயன்படுத்தி இருக்கிறார் என்று கூறியிருந்தேன். ஒரு பத்திரிகை நண்பர் என்னிடம் கேட்ட சில கேள்விகளை தொடர்ந்து நான் பேசியதை இணைத்து தவறாக அர்த்தப்படுத்தியதால் உங்களை போன்ற சிலர் மனம் புண்பட்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு வேதனையை அளிக்கிறது. நான் தவறாக எதுவுமே சொல்லவில்லை, அதனால் நீங்களும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயேசுவை பற்றி தவறாக சித்தரிக்க எனக்கு கனவிலும் வராது. என்றும் அன்புடன் உங்கள் vijay antony அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி தான் இந்த போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு.